மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலும் பன்னிரண்டு ராசிகளுக்கு ஏற்படக்கூடிய நல்ல பல நிகழ்வுகளையும் சில ராசிகளுக்கு தீய பல நிகழ்வுகளும் நிகழ உள்ளது. முதலில் இந்த வக்ரம் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே இதை பற்றி பேசியிருந்தாலும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் உலகளாவிய இந்த ஜோதிடத்தை பின்பற்றுபவர்களுக்கு டிப்ஸ் தர என்னுடைய கருணை. நான் அதில் அந்த வகையில் நான் இது இப்பயும் சொல்கிறேன். சனி எந்த வீட்டில் இருக்கிறாரோ, அவர் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திலிருந்து ஐந்தாவது வீட்டில் சூரியன் வரும்போது சனிக்கு வந்து வக்ரம் ஏற்படும். இப்பொழுது மீனத்திலே சனி இருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே ஆனி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி அவர் இருக்கிறார். அந்த நட்சத்திரத்திற்கு ஐந்தாவது ராசி எது? கடகராசி. மீனத்துக்கு ஐந்தாவது ராசி கடகராசி. அங்க சனி, அங்க சூரியன் வரும்போது சனி வக்ரம் பெறுகிறார். வக்ரம் என்பது ஜோதிஷம் இதை ஒரு நல்ல பலமான அம்சமாக சொல்கிறது. இது ஒரு வலிமையான அம்சமாக சொல்கிறது. இது அடிப்படை பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால். கோச்சாரத்தில் வக்ரம் ஆகும்போது சில ராசிகளுக்கு கெட்ட இடத்தில் சனி இருந்தால் நல்ல பலனையும், நல்ல இடத்தில் சனி இருந்தால் கெட்ட பலனையும் செய்யும். இதுதான் சூட்சுமம். இப்போ ஒரு உதாரணமாக ரிஷபராசிக்கு பதினொன்றில் சனி இருக்காரு. ஆனால் அந்த ரிஷபராசிக்கு பதினொன்றில் சனி இருக்கும்போது வக்ரமானார்னா அவர் பதினொன்றாம் இடத்து பவரை செய்ய மாட்டார். அவர் பத்தாம் இடத்து பவரை செய்வார். பத்தாம் இடம் என்பது உழைப்பு, பத்தாம் இடம் என்பது உத்தியோகம், பத்தாம் இடம் என்பது வேலைவாய்ப்பு, பத்தாம் இடம் என்பது தொழில். ஸோ இதில் தான் உழைப்பை கொடுப்பாரே தவிர லாபத்தை கொடுக்க மாட்டார். ஆனால் நம்ம எல்லாரும் கோட்டை விட்டுருவோம், என்னடா அது சனி பதினொன்றில் வந்து நமக்கு இந்த காலத்தில் லாபமே கிடைக்கலையேன்னா கிடைக்காது, உழைக்க வைக்கும். ஆனால் யாருக்கு இது நல்லதாக இருக்கும்? மேஷத்துக்கு இப்போ நல்லா இருக்கும். ஏன்? மேஷ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ஏற்கனவே சனி இருக்காரு. இப்போ அங்கிருந்து சனி வந்து வக்ரமாகும் போது நல்லா இருக்கும். அதனால இப்போ மேஷத்திலிருந்து வந்துடுறேன். விளக்கம் கரெக்டாக இருக்கா? அதே மாதிரி எப்போ அந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகும் தெரியுமா? அந்த சனி இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து பத்தொன்பதாவது நட்சத்திரம், அப்போ சனி இப்போ உத்திரட்டாதியில இருக்காரு. உத்திரட்டாதிக்கு பத்தொன்பதாவது நட்சத்திரம் எது? உத்திரட்டாதியை முதல் நட்சத்திரமாக வைத்துக்கொண்டு எண்ண வேண்டும். உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிடம், பிறகு திருவாதிரை, புனர்பூசம், பூசம், பிறகு ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம். பத்தொன்பதாம் நட்சத்திரம் வந்துருச்சா? இந்த பத்தொன்பதாம் நட்சத்திரம் எங்க இருக்கும்? சனி இருக்கிற மீன வீட்டுக்கு மூலத்திரிகோண வீட்டில் இருக்கும். இதுதான் சூட்சுமம். இப்போ உங்களுக்கு எளிமையாக புரிய வச்சுட்டேன் பாருங்க. சனி எங்க இருக்காரோ அவருக்கு ஐந்தாவது வீட்டில் வந்து சூரியன் வரும்போது சனிக்கு வக்ரம் ஏற்படுகிறது. அந்த சனிக்கு ஒன்பதாவது வீட்டில் இந்த சூரியன் வரும்பொழுது இது வக்ர நிவர்த்தி அடைகிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் வந்து சித்தர்கள் எப்படிங்க சொன்னாங்க? நம்ம ஒரு சின்னதாக வந்து அவங்க ஞான திருஷ்டியில் சொன்னாங்கன்னா, ஞான திருஷ்டின்னா என்ன? உட்காந்து மைத்தோட வேலையை நல்லா பத்திரப்பாக்கு சாவெல்லாம் போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு, நல்லா பான் பராக்கெல்லாம் போட்டுக்கிட்டு, நல்லா பீடாலாம் போட்டுட்டு அப்படியே மைத்தோடைய பார்த்ததா? கிடையாது. அவங்களுக்கு ஏதோ வந்து அவர்களுடைய மூளையில் இருக்கக்கூடிய செல்களுக்கும் நேரடியாக வானமண்டலத்திற்கும் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. மற்ற மனிதர்களுக்கு அந்த நியூரான்ஸ்கள் இல்லாத ஒரு புதிய விஷயங்களை கண்டுபிடிக்க, எப்பவுமே இப்போ கூட எண்பது வயசு ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் புதிய கலையை கற்றுக்கணும்னு இறங்கினாக்கா விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கனாக்கா, அந்த எண்பது வயசில் கூட உங்களுக்கு ஏதாவது உன் புதிய ஆர்ட்டுக்குள்ளே நுழைஞ்சு கற்றுக்கணும்னா அந்த நியூரான்ஸ் வளரும்ன்றாங்க. நீங்கள் இப்போ வந்து ஏதாவது ஒரு ட்ரேடில் நீங்கள் வந்து ரொம்ப புகழாக இருப்பீங்க, அதுக்கு சம்மந்தமே இல்லாத புது ட்ரேடில் நீங்கள் பால பாடத்துலேருந்து கற்றுக்கும் போது நியூரான்ஸ் வந்து மல்டிபிள் ஆகுன்றாங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் போது நியூரான்ஸ் வளரும்ன்றாங்க. அந்த மாதிரி அவங்க அன்னைக்கு டெலஸ்கோப் இல்லை, அன்னைக்கு வந்து பைனாகுலர் இல்லை, அன்னைக்கு சேட்டலைட் இல்லை, அன்னைக்கு கரெக்டாக எப்படி அவங்க வந்து இது ஐந்தாவது, அதாவது சனி நிற்கிற நட்சத்திரத்துக்கு ஒன்பதாவது வீட்டில், அதாவது பத்தாவது நட்சத்திரம், பத்தாவது நட்சத்திரத்துக்கு வரும்பொழுது அது ஒன்பதாவது வீடாக இருக்கும்போது அங்கே பத்தாவது நட்சத்திரம் விழும்போது அந்த சனி பகவான் வக்ரம் பெற வேண்டும். அதே வந்து சூரியன் வந்து சனி இருக்கும் வீட்டிற்கு ஒம்போதில் வரும்பொழுது வக்ர நிவர்த்தி அடைய வேண்டும் அப்படின்னு போகிற போக்கில் சொல்லிட்டு போக முடியாது இது. ஏன்னா நான் என்னுடைய முப்பது ஆண்டு கால ஜோதிட அனுபவத்தில் இந்த சனி வக்ரத்தில் பல பேர் செத்து இருக்கான், பல பேர் வாழ்ந்திருக்கான், பல பேர் கடன் கட்டியிருக்கான், பல பேர் கடன் கட்ட முடியாமல் தற்கொலை பண்ணி செத்துருதுன்னு நான் பார்த்துருக்கேன். என் குருநாதர் அருணாச்சலம் அவர் வாழ்க்கையில் அவர் ஒரு முப்பது வருஷம் பார்த்ததா என்கிட்ட சொல்லியிருக்காரு. என்னுடைய மேல்நிலை குருநாதர் சிவாமயநாதன் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் முப்பது வருஷம் பார்த்தா சொல்லியிருக்காரு. அப்போ அறுபது வருட காலமாக இந்த வக்ர பயிற்சி இப்போ நடக்குதுன்னா, டெலஸ்கோபிக் இல்லாத காலத்தில், சேட்டலைட் இல்லாத காலத்தில் எப்படி இதை அவர்கள் கணித்தார்கள்? முதல் முதல்ல ஒன்றை உருவாக்குவது தான் அதி அதிசயம், பேரதிசயம், அமானுஷ்யம், மிராக்கிள். அதுக்கப்புறமா அது விதியாகி போகிறது.
அதுவும் இது வந்து பௌதீக வந்து அறிவியலும் கிடையாது, இது புலன் கடந்த அறிவியலாக இருக்குது, மெட்டாஃபிசிக்கலாக இருக்குது, மெட்டாஃபிசிக்ஸாக இருக்குது. இவ்வளவு துல்லிதமாக சொல்கிறது எப்படி நடக்குது அப்படின்னாக்கா, நான் முப்பது வருஷம் ஒரு ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜராக இருந்திருக்கேனே, ஒரு ஹேட்ரிக் சக்ஸஸ் அஸ்ட்ராலஜராக இருந்திருக்கேனே இந்தியாவிலேயே. அப்போ நான் எத்தனை கிளைண்ட்டை பார்த்துருப்பேன்? ஒரு மாதத்துக்கே நான் நூற்றுக்கணக்கில் ஆளை பார்க்குறேன். ஒரு வருஷத்துக்கு எத்தனை ஆயிரம் பேரை பார்த்துருப்பேன்? முப்பது வருஷத்தில் எத்தனை லட்சம் பேரை பார்த்துருப்பேன் நான். அத்தனை பேருக்கு நான் இதை அப்ளை பண்ணி பலன் சொன்னால் சரியாக இருக்குதுன்றான். அந்த வகையில் இப்பொழுது மேஷராசிக்கு பன்னிரெண்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த காலகட்டம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சனியின் வக்ரகாலம் என்ன செய்யும்? நான் தான் உங்களுக்கு முதல்ல அந்த ஓமானம் கொடுக்கும்போதே உங்கள் ராசியை கொண்டு வந்துட்டு, ஏற்கனவே இப்போ நீங்கள் துரியோதன் படை மாண்ட நேரத்தில் இருக்கீங்க. கடந்த பதினோரு வருஷமாக நீங்கள் என்ன சொத்து சம்பாதிச்சிங்களோ அதெல்லாம் உங்கள் கையை விட்டு போயிடுச்சு. இப்போ சனியும் வந்து உங்களுக்கு பின்மண்டையில் உட்காந்துட்டாரு, உங்களுடைய தலைக்கு கபாலத்துக்கு பின்மண்டையில் உட்காந்துட்டாரு. அதை இன்னொரு வகையில் உடல் அங்கத்தில் பாத சனியாகவும் சொல்லலாம், அதை பின்மண்டை சனியாகவும் சொல்லலாம். பின்மண்டைக்கும் வந்து பன்னெண்டாம் இடம் தான், கபாலத்துக்கும் பன்னெண்டாம் இடம் தான், உங்களுக்கு வந்து பாத நகங்களுக்கு அதுதான். அங்கே உட்காந்துக்கிட்டு விரயத்தை கொடுத்தாரு அவர். ஆனால் இந்த பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு பொற்காலம் சனியினால். நம்ம நிறைய வந்து இந்த ராசி பலனில் பொற்காலம்னு ஒன்று பொற்காலமே வரலன்னுவாங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல முடியாது, வாய் வலிக்கும். ஷார்ட்ஸ் வேணால் தனியாக போட சொல்கிறேன். ஆன்மீக பந்தம் எல்லாத்துக்குமே உங்கள் ஜாதகத்தில் ஒரு அஞ்சு கிரகமாவது நல்லா இருக்கணும். அப்போ தான் நீங்கள் எதையுமே அனுபவிக்க முடியும். அஞ்சு கிரகன்றது கேந்திர கோணாதிபதிகள், தனலாபாதிபதிகள், மொத்தமே ஒம்பது கிரகம். அதில் அஞ்சு கிரகமாவது நல்லா இருந்தால் தான் இன்னைக்கு இருக்கிற விலைவாசியில் நீங்கள் ஓரளவுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, அட்லீஸ்ட் ஒரு வீடாவது சொந்த வீடு சிட்டியில் வச்சுக்கிட்டு நாகரிகமாக ஒரு கார் வச்சுக்கிட்டு போயிட்டு வர முடியும். இந்த அஞ்சு கிரகம் கெட்டு போனவன் தான் இந்த ராசி பலனில் வந்து கமெண்ட்டாக போட்டு தள்ளுவான். அது கமெண்ட் இல்லை, அது புலம்பல்னு நான் சொல்லுவேன். கமெண்ட் வேறு. கமெண்ட்டுன்றது இப்போ நான் சொல்கிறதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து மூளையில் பதிவு பண்ணிவிட்டு போடுறது கமெண்ட்டு. ஆனால் எதையுமே சீர்தூக்கி பார்க்காம மூளையில் ஏற்றிக்காம எனக்கு நடக்கலைன்ற அந்த விரக்தியிலையும் கோபத்திலையும் போடுறது புலம்பல். நீங்கள் போடுறதெல்லாம் கமெண்ட்டே கிடையாது, நீங்கள் போடுறதெல்லாம் புலம்பல். கமெண்ட்டுன்றது வேற. ஒரு திரைப்படம் பார்க்குறீங்க ரெண்டு மணி நேரம், அதில் வந்து இந்தந்த சீன் நல்லா இருக்குது, இந்தந்த சீன் நல்லா இல்லைன்னு சொல்கிறது கமெண்ட்டு. டோட்டலாக அந்த படத்தை பற்றி தப்பாகவே சொல்கிறது புலம்பல்.
அப்போ நீங்கள் வேறு ஏதோ பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போயிருக்கீங்க நீங்கள், அது அந்த படத்தில் இல்லை. அது மாதிரி கமெண்ட்ஸ் கிடையாது. ராசி பலனுக்கு வர்றது எந்த நானும் கிடையாது. உலகத்தில் எந்த ஜோசியருக்கும் நீங்கள் போய் போடுறதுக்கு பேர் கமெண்ட் கிடையாது, அது புலம்பல். அந்த புலம்பல் வரக்கூடாதுன்னா உங்கள் அடிப்படை ஜாதகத்தை நீங்கள் கற்றுக்கணும். எப்படி கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, பயாலஜி, மேக்ஸு கற்றுக்குறீங்கல்ல, அந்த மாதிரி உங்கள் ஹாராஸ்கோப்பை கற்றுக்குங்க. அது கற்றுக்கணுன்னா நீங்கள் எங்கிட்ட தான் வரணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவன்கிட்ட கற்றுக்கலாம், இல்லைன்னா என்கிட்ட வந்து கற்றுக்கலாம். இது விஷயம். இப்போ மேஷராசிக்கு பலனை மட்டும் கேளுங்க. குரு உங்களுக்கு மூணாம் இடத்துல உட்காந்துக்கிட்டு அவர் உங்கள் படையை மாலை வைக்கிறார். படைன்றது என்ன? அதிகபட்சம் படைன்றது ஒரு மனிதனுக்கு ரெண்டே படை தான். ஒன்று ஹெல்த்து, இன்னொன்று வெல்த்து. இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று முடக்குவார். உங்கள் ஜாதகத்தில் ஹெல்த்து ஸ்தானம் பலவீனமாக இருந்தால் ஹெல்த்தை முடக்குவார், வெல்த்து ஸ்தானம் பலவீனமாக இருந்தால் வெல்த்தை முடக்குவார். இன்னும் சில பேர் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே சொல்லணும்னா, உன் வீட்டில் உன் ஜாதகத்தை வச்சுட்டு இருந்தால் நான் எப்படி வந்து எட்டி பார்த்து அதை திருடிட்டா வருவேன் ஸ்பையை வச்சு? நீ ஒன்று என்கிட்ட கொண்டாந்து காட்டணும், இல்லைன்னா உனக்கு பிடிச்ச ஜோசியர்கிட்ட கொண்டு போய் காட்டினா தான் சொல்ல முடியும். இத்தனையும் சொல்லு. நான் இந்த வகர பேச்சை சொல்லணும்னாக்கா நான் உட்காந்துட்டு ஒரு பத்து நாள் சொல்லணும் இதை. அப்படி சொன்னால் கூட உன் ஜாதகம் இல்லாமல் இது சொன்னால் பொ பொருந்தாது. இவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் இப்போ நான் சொல்கிறது நடக்கும். உனக்கு ஒரு பக்கம் வந்து பணம் போயிட்டே இருக்கும், ஆனாலும் அந்த பணத்தை சம்பாதிக்கிற அளவுக்கு உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருப்ப மேஷராசி சார்ந்த அன்பர்களுக்கு. அதுதான் இந்த வக்ர பயிற்சி உனக்கு நல்லது செய்யும். ஒரு பக்கம் பணம் போகிறதுக்கு காரணம் துரியோதன படை மாண்ட நேரம், இன்னொரு பக்கம் பணம் வரத்துக்கு காரணம் உனக்கு சனி வக்ரத்தினால் பணம் வந்து அட்லீஸ்ட் அதாவது வந்து தலைக்கு வந்தது தலப்பாகையோடு பாதுகாக்கப்படக்கூடிய நேரம்தான் இந்த சனி வக்ர பயிற்சி பலன் வருகின்ற பன்னெண்டு ஜூலை இருபத்தைந்திலிருந்து. பிறகு உங்களுக்கு டேட்லாம் போடுவாங்க டேக்லைனில், அது இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலும். இது மேஷராசிக்கு. இந்த நேரத்தில் என்னென்ன நடக்கும்? வெளிநாடு பிள்ளைகள் ஏதாவது வந்து ஃபாரினுக்கு வந்து லோன் போட்டு அனுப்பணுன்னா இந்த நேரத்தில் அந்த லோன் சாங்ஷன் ஆகும். அடிப்படை ஜாதகத்துலையும் யோக தசாபுக்தி ஓடணும். அந்த யோக தசாபுக்தி என்ன ஓடணுன்னாக்கா அது நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் கேந்திர குணாதிபதி சேர்க்கையோடு தசை நடந்து ஓடணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு அதுவும் நடக்கும். அப்படி இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்தில் செலவுகளையும் படை மாண்டதை சமாளிக்கிற அளவுக்காவது பணம் வந்துடும்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.